வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் கவிஞர் சிவா. இந்த காணொளியில் நாம் காண இருக்கும் கவிதையின் தலைப்பு கிராமத்து பெண்ணழகி. வாருங்கள், கவிதையை காண்போம். கருப்பான கண்ணழகி கிறங்க வைத்து போறாளே, கருப்பான கண்ணழகி கிறங்க வைத்து போறாளே, காதல் ஒளி வீசி கம்பீரமாய் போறாளே, பட்டதும் பத்திக்கும் பார்வையில் என் வாலிபத்தை உசுப்பேத்தி போறாளே, அவள் அழகான பார்வைக்கு அல்லி மலர் திரை போடும், அவள் அழகான பார்வைக்கு அல்லி மலர் திரை போடும், அவள் செழிப்பான அழகுக்கு ஆத்து நீரும் ஓடி வரும், செப்பேடு தந்த சிலை போல, செந்தமிழ் தந்த சுவை போல, தேனாய் இனிக்கும் தென்றல் காற்றும் அவளை ரசிக்கும், அவள் முத்துப்போல் மிளிர நிலவும் நின்று ரசிக்கும், இரவும் இன்பத்தில் துடிக்கும், அவள் கருங்கூந்தல் சொல்லும் மந்தார புதிர் அவள் பெண்ணழகு மட்டும் அறியும், வெட்கத்தில் அதுவும் துள்ளி குதிக்கும். என்னிடம் கோட்டையும் இல்லை, அவளோடு நெடிய பழக்கமும் இல்லை, இருந்தும் ஒத்த பார்வையில் மயக்கிவிட்டாளே பாதகி. கருப்பு கண்ணியே, கால் முளைத்த மானே, உன் கண்கள் மூலம் காந்த புயல் வீசுவது காதல் உணர்வின் பெரும் வெடிப்பா? கூரடி துள்ளி ஓடும் கிராமத்து பெண்ணழகி, கூரடி துள்ளி ஓடும் கிராமத்து பெண்ணழகி. என்ன நண்பர்களே, இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்களுக்கு நல்ல கவிதைகளை பரிசளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.